வணக்கம். ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியை நான் இதில் பகிர்ந்துக்கணும். நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு வந்து கடந்த சனிக்கிழமை வந்து நடந்து முடிஞ்சுது. அது என்ன மகிழ்ச்சியானன்னா, வழக்கம் போல் நமக்கு ஒரு பொதுக்குழு இல்லை கலந்தாய்வு, அண்ணன் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பிரசங்கமே பண்ண போகிறார் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு புத்துணர்வு வரும். புத்துணர்வோடு தான் அதை கலந்துப்போம். கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கும் போது அண்ணன் கூ கூட்டுகிற இந்த கூட்டங்களால் நம்ம புத்துயிர் பெ பெறுவோம். இது எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பக்கம் இன்னும் ஒரு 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 சின்னதாக ஒரு ஸ்டெப்பு, ஒரு அதாவது ஒரு படி மேலே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மகிழ்ச்சியை கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கு சனிக்கிழமை வந்து குத்து விளக்கு ஏற்றக்கூடிய அந்த இது ஐவரில் ஒருத்தியாக என்னை தேர்ந்தெடுத்தது. அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அதை வ வழிமொழிந்தவர்களுக்கும் அதை சொன்னவர்களுக்கும் உறவுகளுக்கும் நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா நான் என்னுடைய சுட்டும் சுடர் அந்த யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, இதை ஆரம்பிக்கும் போதே அதுக்கு பேர் வைக்கும்போது என்னுடைய மனசுல வந்து வெளிச்சம், எப்போ அதாவது ஒரு பிரகாசம். இப்போ என்னுடைய பேர் குளோரி, அதோடைய அர்த்தம் என்னன்னா மகிமை, இல்லை பெரிய ஒளி, பேரொளி அப்படின்னு தான் பொருள்படும். அப்போ வெளிச்சமா வந்து இருக்கிறது இருட்டான ஒரு உலகத்துல வெளிச்சங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்க இருட்டுக்குள்ள போவீங்களா வெளிச்சத்துல இவ்வளோண்டு வெளிச்சத்துக்கு போவீங்கன்னா நம்ம இவ்வளோண்டு வெளிச்சத்துக்குள்ளதான் போக ஆசைப்படுவோம். இருட்டுக்குள்ள எதுவுமே நம்மளால செய்ய முடியாது, உயிருக்கே ஆபத்தான ஒண்ணுதான் இருட்டு. அப்போ இருட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் இருந்தா அது எவ்வளவு பெரிய மகத்துவம் அப்படிங்கிறது ஒரு மார்க்க ரீதியாகவும் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. அதனால என்னுடைய பேர்லையும் பேரொளி தான். ஆஹ் நான் ஆரம்பிக்கிற ஒரு நல்ல அரசியலை கடத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு வடிகாலா, அதுக்கு ஒரு தளமா யூடியூப் சேனலை எடுக்கும்போது அது வந்து வெளிச்சத்தை தான் கொடுக்கணுமே தவிர நரகத்துக்கு வழிகாட்டுறதோ இல்லை இருட்டுக்கு வழிகாட்டுறதோ இருக்கக்கூடாது. அந்த பிரகாசம் அப்படிங்கிறதுல எனக்குமே ஒரு அதிக ஆர்வம் உண்டு. என்னுடைய மார்க்க போதனையும் நீங்க உப்பா இருங்க, ஒளியா இருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உப்பு தன்னே கரைத்து சுவையை கொடுக்கக்கூடியது. வெளிச்சங்கிறது இருட்டுல இருக்கவங்கள ஒரு மகா ஒளியில நடத்தி அவங்கள ஒரு பேரின்ப ஒரு இதுக்குள்ள அழைத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால இரண்டுமே ஒரு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கணுங்கிறது எங்களுடைய மார்க்கம் போதிக்கக்கூடிய இதனால எப்பவுமே அந்த உப்பா கரைஞ்சி போகணுங்கிறதுலயும் ஒரு நாட்டம் உண்டு, பிரகாசிப்பிக்கிற ஒரு ஒளியா இருக்கணும் அப்படிங்கிறதுலயும் ஒரு நாட்டம் உண்டு. ஏன்னா நாங்கள் ஒர்ஷிப் பண்ற, நாங்கள் தொழுகின்ற அந்த இறைவனும் ஒளிக்கு எடுத்துக்காட்டாதான் சொல்லப்படுபவர். இன்னைக்கு புரட்சி தீ அப்படின்னு நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த புரட்சி தீங்கிறது ஒரு சின்ன தீ கிடையாது, பேரொளி கொடுக்கக்கூடிய ஒரு தீ பேர் தான் புரட்சி தீ. அதாவது அந்த புரட்சியால ஒரு பெரிய என்ன சொல்றது வரலாற்று அஹ் சரித்திரமே படைக்கலாம். அதுதான் அதுக்கு பேர் தான் புரட்சி. அதுக்கு கூட தீன்னு சேரும்போது அதோடைய வெளிச்சம் சொல்லி மாளாது. அப்போ அண்ணனுடைய கட்சியே வந்து ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய ஒரு கட்சி தான். இருட்டுல கிடக்கக்கூடிய தமிழர்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய தீ அது. இது அதாவது உணர்வற்று போய் ஆரியர்களிடம் வந்து அடிமையா இருந்து, வெள்ளைக்காரர்களிடம் அடிமையா இருந்து, இப்ப திராவிடத்திடம் அடிமையாகி நாம அடிமையாக தான் இருக்கோங்கிற உணர்வே இல்லாம ஆஹ் அவர்களுக்காக நாங்க நிப்போம் அப்படின்ட்டு ஒரு அடிமை வேலையே பெருமையாக நினைச்சுக்கிட்டு இருக்க தமிழன்கிட்ட வந்து இல்ல நீ அடிமைப்பா, நீ வந்து தமிழினம்னு ஒண்ணு நமக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பே பெருமை இருக்கு, நாம ஒரு பேரினம், நாம ஈழத்துல அழிக்கப்பட்டோம், இங்கேயும் அழிக்கப்பட்டுட்டு இருக்கோம், நம்முடைய மொழியை சிதைக்கிறாங்க. திராவிடர்கள் எப்படி ஆரியர்கள் வஞ்சகர்களோ அது மாதிரி திராவிடம் நய வஞ்சகர்கள் அப்படிங்கிறத புரட்சி தீயால பத்த வச்சு ஒரு பெருநெருப்பா அன்னைக்கு மாத்தி முப்பத்தாறு லட்சம் மக்கள்கிட்டையும் அந்த தீயை கொண்டு போய் சேர்த்திருக்காருன்னா அவர் பற்ற வச்ச தீயோட வெளிச்சம் அபரிதமானது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனாலேயே எனக்கு வந்து அந்த வெளிச்சம் பிரகாசங்கிறதுக்கு மேல ஒரு நாட்டம் உண்டு. எனக்குன்னு சொல்ல வரல, இது வந்து ஒரு தற்பெருமைன்னு சொல்லிட முடியாது. பொதுவாவே எல்லாருக்கும் வெளிச்சம் பிடிக்கும். வெளிச்சமா இருக்கணும், பிரகாசமா இருக்கணும், தன்னை சுத்தி ஒரு பிரகாசம் இருக்கணும், இல்ல நான் தான் இருக்க இடம் பிரகாசமா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. இது மனித இயல்பு, யாரும் இருட்டுக்குள்ள இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அதே நேரத்துல நமக்கு வந்து நான் ஒரு பொதுக்குழு இதே மாதிரி ஒரு இதுக்கு முந்தைய இதே இடத்துல தான் நினைக்கிறேன், ஒரு பொதுக்குழுல தான் நான் கட்சியில முதன் முதலாக ஒரு கட்சி கூட்டத்துக்கே நான் போய் நின்னேன். அதுதான் என்னுடைய முதல் கட்சி கூட்டம். அதுக்கு முந்தின வாரம் தான் நான் கட்சியில இணைஞ்சேன். என்னுடைய முதல் அண்ணனுடனான சந்திப்பே அந்த பொதுக்குழு நடந்ததுக்கு முன்னாடி முந்தைய நாள் வந்து அந்த பொ அந்த அரங்கத்தை பார்வையிட வந்தப்பதான் தங்கை வந்து என்ன அண்ணனோட அறிமுகப்படுத்தினாங்க. அண்ணன் பேசினாங்க, வாங்க அப்படின்னு கட்சிக்கு பேரழைப்பு விடுத்தாங்க, வந்து பணியாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நினைச்சிட்டு போனதுக்கு நேர் எதிர்மாத்தி அண்ணன் ஒரு சகஜமா, அது சொல்லவே முடியாது, அதெல்லாம் விவரிக்க முடியாது, விவரிச்சா அது வந்து காணொளி பெருசா போயிட்டே இருக்கும். ஒரு நம்ம நினைக்கிறதுக்கும் என்றதுக்கும் மேலானவர் அப்படிங்கிறத அவர் அன்னைக்கு நான் அதை பார்த்தேன். ஏற்கனவே நம்ம வெளியில இருந்து அதை உணர்ந்து தான் உள்ள போறோம். நேரடியா போகும்போது ஆமா நாம உணர்ந்தது மாதிரியே அவர் வந்து ஒரு ஒப்பிட முடியாத மனிதராக தான் இருக்காரு, ஒரு ஒப்பற்ற மனிதரா இருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுது. அடுத்த நாள் பொதுக்குழுலையும் நான் வந்து கலந்துக்கிட்டேன். இது வந்து என்னுடைய ரெண்டாவது பொதுக்குழு கூட்டம், அதாவது நான் கலந்துக்கிறதுல. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து ஐந்திணைகளில் அந்த ஐந்து திரிகளை வச்சு அதை அதாவது ஒலி பரப்பும் போதே சொன்னாங்க, இது வந்து ஐந்திணைகளை குறிக்கும். பாருங்க, எங்கேயுமே தமிழர் இனத்தை போற்றணும், எங் எந்த எந்த வகையிலெல்லாம் தமிழர் தமிழ் இனத்தின் பெருமைகளை பறைசாற்றணுமோ அங்கெல்லாம் அண்ணனுடைய அந்த என்ன சொல்றது மனசு, அஹ் இதயம், இதய துடிப்பு, நாடி துடிப்பு, நாடி நரம்பெல்லாம் தமிழ் தமிழினம் அப்படின்னு ஓடுறதுனால அவர் அதுல கூட அழகா, இது வந்து அண்ணனுடைய அஹ் ஆலோசனை இல்லாம வேற எதுவும் இருக்காது, அழகா சொன்னாங்க. ஐந்திணைகளை குறிப்பிடும்படியாக, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை அப்படிங்கிற அந்த ஐந்திணைகளை குறிப்பிடும்படியாக ஆஹ் இந்த திரி ஏற்ற வைக்கிற ஏற்ற ஏற்றி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது முதலாவதாக அண்ணி கயல்விழி சீமான் அவர்கள் ஏற்றினாங்க. அதுக்கப்புறமா வரிசையா நாங்க ஒரு நாலு பேர் ஆஹ் அதை ஏற்றணும். அந்த பெரும்பாக்கியம் நமக்கு கிடைச்சிது. அந்த வெளிச்சத்தை கொடுக்கறது லேசுப்பட்ட காரியம் இல்லை. நாம அவ்வளோ பெரிய சாதனை எல்லாம் பண்ணலை. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நாம பெரிய சாதனை எல்லாம் பண்ணவே இல்லை, நம்ம சின்னதா கூட ஒளிரலை அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எண்ணம். இருந்தாலும் அப்பப்ப மின்மினி பூச்சி மாதிரியாவது ஒரு சின்ன வெளிச்சத்தை கொடுத்துட மாட்டோமா, நமக்கு ஒரு சரியான களம் கிடைச்சிருக்கு, இந்த சரியான களத்துல நம்ம சரியா பயணிச்சு ஒரு சின்ன வெளிச்சத்தையாவது நம்ம வந்து அஹ், மக்களுக்கு, அதாவது நம்முடைய இனத்திற்கு, நம்முடைய தமிழ் இனத்துக்கு நாம வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு பேராவல்ல இருக்கும்போது அந்த வாய்ப்பு கிடைச்சது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்தது. என் மகிழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்தது வழக்கம் போல பொதுக்குழுல அன்னை வந்து சீறி பாஞ்சாங்க. அதான் சொல்றேன் இல்லையா, நம்ம கொஞ்சம் அப்படி சோர்ந்து போய் இருக்கும்போது சுத்தி இந்த ஈர வெங்காயத்தோட அடிபொலிகள்லாம் வந்து அஹ், நம்மளை சின்ன பின்னமாக்கி அசிங்கப்படுத்தி இந்த அஹ், அதாவது புட்டானும் பூரானும் புழுக்களும் அழுக பார்த்து எகத்தாளம் பண்ணா எப்படி இருக்கும், அது மாதிரி நமக்கு இறைக்கு கூட லாயக்கில்லாத புழு பூச்சிகளும் சில்வண்டுகளும் நம்மளை பார்த்து எகத்தாளம் பண்ணி நம்ம அண்ணன் சீமான் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அந்த கட்சியில் பயணிக்கின்ற என் போன்ற பெண்களையும் வந்து மட்டுப்படுத்தி என்னடா பண்ணலான்னு கோபத்தின் உச்சிக்கே போயிட்டு இருக்கும்போது, இருங்கப்பா நான் பாத்துக்கிறேன், இருங்க என்கிட்ட விடுங்க, நீங்க நான் நம்ம அரசியல் க- போர்க்களம் இது, இந்த போர்க்களத்துல ஒரு தளபதியா நின்னு நீங்க என்ன வேலை செய்யணுமோ, போர்க்களத்துக்கு இப்ப என்ன தேவையோ அதை செய்யுங்க, அவர்களை அடிக்கிறது நம்மளுடைய வேலையே கிடையாது, அப்படியே ஆனாலும் அதை நான் பாத்துக்கிறேன், நான் வச்சிருக்கேன் ஒரு நிகழ்வு, அதுல எனக்கு எவன் எந்தெந்த மூதாதையர்கள் எனக்காக பாடுபட்டான், எந்த தமிழ் இனத்துக்காக எவன் எவன் கசையடி வாங்கினான், எவன் எவன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தான், எவன் எவன் துப்பாக்கி சூட்டுல பலியானான், எவன் எவன் கவிதையா பாடி வச்சான், எவன் எவன் பெருங்குரல் எடுத்து ஒப்பாரி முழக்கமிட்டு அஹ், சங்கே முழங்குன்னு பாடுனான், அவன் அத்தனை பேரையும் நான் வந்து அவன் எப்படியெல்லாம் எனக்கு பெரியாரா இருந்தாலும் நான் காட்டுறேன், நீ அமைதியாயிரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நம்மளை வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினது. இப்படியெல்லாம் ஒரு தலைமைக்குரிய பண்புகளை அவர்கிட்ட நம்ம வந்து அதிகமா பார்த்துட்டே போகலாம். அப்படி அந்த பொதுக்குழு வந்து இனிதே நடைபெற்றது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் உணர்ச்சிகரமா உறவுகளை பார்க்கும்போது எப்படியாவது இந்த போர்க்களத்துல நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வீறு வீர வீறு கொண்ட எண்ணங்களை வந்து அது பதிய வச்சுது. ஆஹ் தொடர்ந்து நம்ம பயணிப்போம். நிறைய பேர் இந்த நான் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி இரண்டு காணொளிகள் விட்டேன். அதாவது திமுக திருடர்களை வாழ்த்த போன கிறிஸ்தவ பாதிரியார்கள் கள்ள போதகர்களையும், அதே மாதிரி தவக்கல கட்சி ஒரு கூத்தடிச்சு நடிகைகளோட உருண்டு பிறண்டு கமர்ஷியல் படங்கள் நடிச்சு வாழ்க்கையில எந்த ஒரு நற்செயல்களும் புரிந்திடாத ஒரு நடிகனை போய் வாழ்த்துகின்ற இன்னொரு கிறிஸ்தவ கூட்டம் கள்ள பள்ள கள்ள போதகர்களை சாடி ரெண்டு காணொளிகள் வெளியிட்டிருந்தேன். அதுல நிறைய பேர் வந்து நாங்கெல்லாம் சொல்றதுக்கு பயப்படுவோம், அதாவது இதே கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவங்களே இதை சொல்றதுக்கு பயப்படுவாங்க, இது சாபமா முடிஞ்சிருமோ, நம்ம தப்பா பேசி வந்து நமக்கே அது வந்து இதாயிருமோ அப்படின்லாம் ரொம்ப பயந்து உள்ளுக்குள்ளேயே பொறுமிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே எங்க பொறுமலை நீங்க வெளியிட்டீங்க அப்படின்னு ரொம்ப அவங்களுக்கு நீண்ட நாள் வந்து பொறுமல் ஒரு வடிகாலான மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் சில திமுக அல்லக்கைகள் தவக்கல கட்சிகள் வந்து அதுல பதிவுகள் போட்டிருந்தாங்க. அதுல ஒரு சிலர் கொஞ்சம் நல்லாவே நாகரிகமா கேட்டிருந்தாங்க, எதிர்த்தரப்பா இருந்தாலும். அது பொதுவா திமுக ஓரளவுக்கு நாகரிகமா கேட்டிருந்து, தவக்கல கட்சி சொல்லவே வேண்டாம், அதை நம்ம தவிர்த்திடலாம். திமுக நாகரிகமாக கேட்ட சிலருக்கு நான் பதில் எல்லாரும் என்ன சொன்னதுன்னா, திமுக ஆட்சியிலையும் அப்படிதான் இருக்கும், லஞ்சம் லாவண்யம் எல்லாம் இருக்கும், அதிமுக ஆட்சினாலும் அப்படிதான் லஞ்சம் லாவண்யம் எல்லாம் இருக்கதான் செய்யும், நீங்க ஒரு சின்ன நாலு செங்கல் வச்சு வீடு கட்டணும்னாலும் நீங்க லஞ்சம் கொடுத்துதான் ஆகணும், அது அதிமுகவா இருந்தாலும் சரிதான் திமுகவா இருந்தாலும் சரிதான், அப்படிதான், இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அப்போ நீங்க தான் எந்த கட்சி நல்ல கட்சின்னு சொல்லுங்களேன், அஹ் இதுதான் கொள்ள கட்சி, திமுக கட்சி கள்ள போதகர்கள் வந்து போய் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, ஜால்ரா போடுறாங்கன்னா.
நல்ல கட்சி எதுன்னு சொல்லுங்களேன். நீங்க இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்கள் பயணிக்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சி எதனால நீங்க அதுல பயணிக்கிறீங்க, அது அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது, மற்ற கட்சிகளை விட இது யோக்கியம்னு எதை வச்சு சொல்ல வரீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி ஓரளவுக்கு நாகரிகமா, நல்லாவே நாகரிகமா கேட்டிருந்தா அவங்களுக்கு பதிலடியா நான் சொல்றது, ஆஹ் தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன், நான் நாம் தமிழர் கட்சியை தான் ஆதரிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்கிறேன். என் என்னையும் ஒரு ஆளா மதிச்சு அவங்க சில பல சில பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. அதுல நான் பெரிய வேலைகள்லாம் பெருசா களமாடலை, பெருசா செய்யலை, ஆனாலும் என்னால முடிஞ்சதை செய்யணுங்கிற ஒரு முனைப்போட அதுல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இது நான் ஆதரவு, எந்த கட்சிக்கு ஆதரவுன்னு கேட்டீங்களே, அது ஏன் இந்த கட்சியை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கும்போது, இவங்க என்ன யோக்கியமா, இவ இவங்க மட்டும் யோக்கியமா இருந்துருவாங்களா, அந்த திரள் நிதி, அவருடைய முந்தைய கால பழக்க வழக்கங்கள் எதையோ வச்சு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரே பதில், ஒரு ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக என் வீட்டுல ஒரு மோசமான சம்பவம் நிகழ்ந்ததுன்னா அதை நாங்க மறந்து களைஞ்சி போய் இன்னொரு வாழ்க்கைக்கு போயிட்டே இருப்போம். அந்த டைம்ல வந்து நீங்க பழச தோண்டி தோண்டி யாராவது பேசுவீங்களா? நட ஒரு நிகழ்வு நடந்து ஒரு அது விரும்ப விரும்பின நகழ் நிகழ்வோ இல்லை விரும்பத்தகாத நிகழ்வோ, ஒரு நிகழ்வு எல்லார் வாழ்க்கையிலும் பெரும்பாலும் நடக்கின்ற ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சு பதினஞ்சு வருடம் ஆகி இன்னொரு வாழ்க்கைக்கு போய் ஒரு அரசியல் பயணமும் ஆயாச்சு. அப்படி ஆகும்போது தொடச்சி போட்ட ஒன்றை தூக்கிட்டு வந்து அதோட இதை பொருத்தி பார்த்தீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாது. இன்னும் ஒண்ணு, நான் இவரை தலைவனா பார்க்கும்போது இவர் சினிமா நடிகரோ இயக்குனரோ கிடையாது. இவர் சினு இவரை எனக்கு அண்ணன் சீமான் அவர்களை ஒரு நடிகராக எனக்கு தெரியாது. தம்பிங்கிற ஒரு படம் பேசும் பொருள் ஆகும்போது யாரோ இயக்குனராமே சீமானாமே அப்படிங்கிறது அந்த ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன்ல விமர்சனங்களையோ இல்ல சில பதிவுகளை பார்க்கும்போது புரிஞ்சுதே தவிர அப்போ அவருடைய உருவமோ அவர் எப்படிப்பட்டவருங்கிறது தெரியவே தெரியாது. ஆனா அவரை நான் எங்களுக்கு நான் தலைவரா அவரை கட்சியின் ஒரு தலைவனா பார்க்கும்போது அவர் ஒரு சிறந்த போராளி. தமிழின படுகொலையில் வெந்து புண்ணாகி அந்த இரத்த சகதியில இருந்து முளைச்சி இந்த இனப்படுகொலை இன்னொரு இனப்படுகொலை தமிழகத்தில் நான் நடக்க விட மாட்டேன், அந்த இனப்படுகொலைக்கு நியாயம் வாங்கியும் நான் எப்படியாவது உயிர் இருக்க வரைக்கும் அதுக்கு நியாயம் வாங்குறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுப்பனோ அதை எடுப்பேன் அப்படிங்கிறத இன்னும் அனல் மூட்டி எங்ககிட்ட எழுப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு புரட்சியாளனாக தான் அவர் எனக்கு தெரியும். அதனால அவரை எனக்கு வந்து அவருடைய கடந்த காலமோ அவர் ஒரு இயக்குனரா இருந்தாரோ நடிகரா இருந்தாரோ அது எனக்கு தேவையே இல்லை. நான் அரசியலை உற்று நோக்கும் போது, நான் வந்து திராவிட கட்சிகள் நம்மளை ஏமாற்றுதுன்னு வெம்பி இருக்கும்போது, நான் சிறு வயதுல இருந்தே எனக்கு கற்றுக் கொடுத்த ஜூனியர் விகடன் எனக்கு இந்த திமுக ஒரு திருடன், இந்த திமுக கருணாநிதித்தனம் செய்யக்கூடிய இந்த ஊழல் கட்சின்னு எனக்கு பறைசாற்றியது பறை பறைசாற்றிய பெருமையெல்லாம் ஜூனியர் விகடனே சாரும். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு சொகுசு பேர் வழி எவ்வளவு ஊழல் பண்ணாங்க, என்னென்ன ஊழல் பண்ணாங்க, எவ்வளவு வந்து டாம்பிகமா இருந்தாங்க, மக்களுக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிறத எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது நக்கீரன். இது மாதிரி இந்த பத்திரிகைகள்லாம் எனக்கு அதிமுகவும் திருட்டு கூட்டம் தான், திமுகவும் திருட்டு கூட்டம் தான் வெளிச்சம் போட்டு காட்டினதுனால எனக்கு இயல்பிலே அவங்க மேல ஒரு வெறுப்பு இருந்து நான் அவர்களுக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஒரு தலைவனை தேடிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த ரெண்டு கட்சியும் வேற இருக்கக்கூடிய தேசிய மத கலவர பாஜகவையும் பிடுங்கி எறியக்கூடிய, சட்டை பிடிச்சு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தலைவன் தேவைப்பட்டான். நான் தேடிட்டு இருக்கும்போது கண்ணு முன்னாடி பட்டாரு. எனக்கு அவருடைய பேச்சுல நம்பிக்கை பிறந்தது. ஆகா, திமுக அதிமுக பாஜகவை விரட்டுறதுக்கு ஒரு ஆளை தானே தேடிட்டு இருந்தோம், கிடைச்சிட்டாரு சாமி அப்படின்ட்டு அண்ணன் பக்கம் போனதுதான். ஏன் இவர் இவரை தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நான் இதுல சொல்லி இப்ப சொல்லியிருக்கேன். இதுதான் காரணம். இன்னொன்னு கேட்பீங்க, கிறிஸ்தவங்களுக்கு எதுக்கு அரசியல் அப்படின்னு. நாம நடக்கிறதுல, தூங்குறதுல, நம்ம பைபிளை தூக்குறதுல, ஆலயம் போறது வரைக்கும் அரசியல் இருக்கு. நீங்க இன்னைக்கு ஆலயம் போறத ஆஹ் ஒழுங்கா போயிட்டு வர மாதிரியும் இந்த அரசியல்வாதிகளால வைக்க முடியும். நீங்க போயிட்டு அடி வாங்கிட்டு வர மாதிரியும் இந்த அரசியல்வாதிகள் சிண்டு முடிக்கவும் முடியும். அப்படி அரசியல் எல்லாத்துலயும் இருக்கு. நாம சாப்பிடுகின்ற அரிசியில இருந்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்துல இருந்து எல்லாத்துலயுமே அரசியல் இருக்குது. நான் கிறிஸ்தவர்களுக்கு கேட்கிறேன், இந்த அரசியல் நமக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்றீங்களே, இது சாக்கடைனா நான் வந்து இதுல போய் அண்ணன் சீமான் அவர்கள் கைகளை வலுப்படுத்தி ஆஹ் அந்த சாக்கடை சுத்தம் செய்யும் பணியில அண்ணனோட இணையெல்லாம் நினைச்சு அந்த நல்ல நோக்கத்துலதான் சேர்ந்திருக்குமே தவிர நாங்களும் சாக்கடையாகி போயிடலாம் அப்படின்னு போகல. முதலாவது. அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்புறம் ஏன் அந்த அரசு கொடுக்கின்ற அரசு வேலைக்கு மட்டும் நாக்க தொங்க போட்டு அப்படி லஞ்சம் கொடுக்கவும் கூடாது, லஞ்சம் வாங்கவும் கூடாது. ஆனா எத்தனை கிறிஸ்தவர்கள் லஞ்சம் கொடுத்து கண்டக்டர் வேலை வாங்கியிருக்கீங்க? எத்தனை கிறிஸ்தவர்கள் லஞ்சம் கொடுத்து டிரைவர் வேலை வாங்கியிருக்கீங்க? எத்தனை கிறிஸ்தவர்கள் லஞ்சம் கொடுத்து ஆசிரியர் பணி வாங்கியிருக்கீங்க? எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் லஞ்சம் லஞ்சம் கொடுத்து ஆசிரியரா இருக்காங்க கிறிஸ்தவர். அவங்க புருஷன் ஊழியர் வேற. ஆஹ் எத்தனை பேரு காசு கொடுத்து அரசு பணிகள்ல போறீங்க, லஞ்சமும் கொடுத்து பாவத்தை சேர்க்கறீங்க, அரசியலே வேண்டாங்கிறீங்க. ஆனா அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் ஆட்சியாளர்களா வந்து அரசு வேலை கொடுக்கும் போது மட்டும், அரசு வேலைன்னா மட்டும் பைபிள கூட இந்து இந்து இந்துக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னா எத்தனை கிறிஸ்தவர்கள் ஆஹ் இந்துவா மாறி சான்றிதழ் கொடுத்திருக்கீங்க தெரியுமா? மனசாட்சி தொட்டு பேசுங்க. அரசு வேலை வேணுங்கிறதுக்காக கிறிஸ்தவங்களா இருந்தவங்க பழையபடி இந்துன்னு சான்றிதழ் கொடுத்தவங்க எத்தனை பேர் உண்டு. அதனால நீங்க வந்து அரசியல் வேண்டான்னு நீங்க ஒதுங்கி போறீங்க. அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, இது வேற ஒருத்தர் சொன்ன அறிவுரை தான், ஆனா அண்ணன் வாயில இருந்து அடிக்கடி வரும், நீங்க வந்து அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி போனீங்க, இது சாக்கடை, இது திருடர்கள் கூட்டம் அப்படின்னு ஒதுங்கி போனீங்கன்னா நீங்க அருவருக்கத்தக்கவன், அதாவது நீங்க யார வேண்டாம்னு நினைச்சீங்களோ, எந்த திருடன் வேண்டாம்னு நினைச்சீங்களோ அந்த திருடனே திருப்பி வந்து உங்களை ஆளுவான். அவனுடைய மோசமான ஆட்சி கீழே நீங்களும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எல்லாருமே வேண்டான்னு போனா அப்புறம் ஒரு நல்ல அரசியல் பிறக்காமலே போயிரும். அப்போ நாம் தமிழர் கட்சி என்ன நூறு சதவீதம் அப்படியே பயங்கரமான கட்சியா, உண்மையான கட்சியா, அப்படியே வந்து அப்பழுக்கற்ற கட்சியா அப்படின்னா அப்படி கிடையாது. இங்க நூறு சதவீதம் நல்லவர் நல்ல மனிதன் ஒருத்தன் உலகத்துல கிடையவே கிடையாது. நூறு சதவீதம் நல்ல ஆட்சி இல்லைன்னா நல்ல ஒரு நிர்வாகம் நல்ல ஒரு கட்சி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லா மனிதர்களுக்குள்ள சர்க்கிள்கள் இருக்கும். அவங்க நல்லதுன்னு நினைச்சு எடுக்கிற முடிவுகள் தப்பா போய் முடியும். அவங்க நாம சரியாதான் நினைக்கிறோம் அப்படின்னு நினைச்சு சில திட்டமிடல் திட்டமிடுவாங்க. சில வேட்பாளர் தேர்வா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், அந்த தலைவன் ஒரு நல்லதுக்கு தான் யோசிச்சு அதை செஞ்சிருப்பான். அது அவருக்கே சில பின்விளைவுகளை கொடுக்கலாம்.
இன்னும் சில தனிப்பட்ட செயல்பாடுகள்ல அவங்க கொஞ்சம் பலகீனமா கூட இருக்கலாம். ஆனா நாம பார்க்க வேண்டியது இருப்பதில் சிறந்தவர். ஏன் நீங்க நாம் தமிழரை தேர்ந்தெடுக்குங்கிறதுக்கு நான் ஒத்த வரியில அடிக்கடி எல்லாத்தையும் சொல்ல வார்த்தை, இருப்பதில் சிறந்தவர். நாலு பேரு போர்க்களத்துல நிக்கிறாங்கப்பா, நாலு பேர்ல ஒருத்தரை நம்ம தேர்வு செய்யணும். ஒருத்தன் ஒரு இலை வந்து இலையில போட்டு சாப்பிட முடியாத அளவுக்கு அழுக்கா இருக்குது, இன்னொரு இலை நார் நாரா கிழிஞ்சு போய் கிடக்குது, இன்னொரு இலையில வந்து சாக்கடை தண்ணியும் விஷ தண்ணியும் கலந்து கிடக்குது, இன்னொரு இலையில ஒரு மூலையில ஒரு சின்ன அழுக்கு இருக்கு, தட்டி அப்படியே அழுக்க அதை தொடச்சி விட்டுட்டு நம்ம போட்டு சாப்பிடலாம் அப்படின்னா நீங்க எந்த இலையை தேர்ந்தெடுப்பீங்க? இந்த சாக்கடை, இது வந்து சாக்கடை கலந்தாலும் இது வந்து ஒரு பாரம்பரியமான இலை அப்படின்னு இந்த சாக்கடை இலையை எடுப்பீங்களா? இது கிழிஞ்சு நார் நாரா தொங்குனாலும் ஐம்பது ஆண்டு காலமாக இது வந்து வாழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த கிழிஞ்சு தொங்குன வாழை இலையில நம்ம சாப்பிட முடியுமா? அப்புறம் இங்க ஒரு விஷம் விஷம் தடவுன ஒரு வாழை இலை இருக்கு, இது வந்து பளபள பளபளன்னு மின்னுதே, அப்படி என்ன ஸ்டைலியா நடிக்கிறது, என்ன ஸ்டைலு, பஞ்சு டயலாக் என்ன ஸ்டைலுன்ட்டு பளபளபளன்னு மின்னுதேன்னு இந்த விஷ தோய்ந்த இலைய நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா? இல்ல ஓரத்துல கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, கொஞ்சமா அழுக்கு இருக்கு, அதை கொஞ்சம் இப்படி ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவிட்டோம்னா அதுல போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஐயா அப்படின்னா எதை எடுப்பீங்க? அந்த நாலாவது இலையை தானே எடுப்போம். அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள். இவங்கெல்லாம் தொடவே முடியாத சாக்கடை, இதெல்லாம் தொடவே முடியாத விஷங்கள். அதுல கொஞ்சம் நாம உட்கார்ந்து மூச்சு விடும்படியா நமக்கு வந்து கொஞ்சம் சுவாசம், அதாவது ஓரளவுக்கு நம்ம நிம்மதியா இருக்கலாம் ஐயா. இந்த மனுஷனை நம்பி நாம வந்து ஓட்டு போட்டோம்னா இவர் வந்து தான் சொன்னதுல கண்டிப்பா எல்லாத்தையும் நிறைவேற்றுவாரு. இவருடைய ஆட்சி கொஞ்சம் வந்து சர்வாதிகாரம் போல தோணினாலும், அதாவது தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் தான் நாம் தமிழர் கட்சியோட முதல் கொள்கையே. அப்போ அது ஒரு சர்வாதிகாரம் மாதிரி இருக்கும், ஆனா அதை எல்லாரும் கை கொண்டுட்டோம்னு வைங்களேன், எல்லாரும் சுபிட்சமா இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இதுல புரிய வரும். அதனால இருப்பதில் சிறந்தவரை தேர்ந்தெடுக்கணும். இவங்க எல்லாம் சரியில்லைன்ட்டு சரியில்லாதவங்களுக்கே போடுறதுக்கு பதிலா இவராவது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதேதான் ஒரு பெண் பார்க்கும் படலம், நாலு மாப்பிள்ளைகள் நிக்கிறாங்க, ஒருத்தன் கொலகாரன், இன்னொருத்தன் மகா பெரிய கட்ட பஞ்சாயத்து ரவுடிக்காரன், இன்னொருத்தன் வந்து சைக்கோ, இன்னொருத்தன் பரவாயில்ல கொஞ்சம் கோவத்துல அப்படி இப்படி ரெண்டு அடி அடிப்பான், ஆனா நல்லா மனுஷன் வச்சு காப்பாத்துவான்ப்பா, கோவம் தான் கொஞ்சம் பிச்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா கோவம் தான் பெரு பொல்லாத குணம் அப்படின்னு கோவக்காரனையா விடுவீங்க? இந்த கொலகாரனை விட்டுருவோம், இந்த சைக்கோவை விட்டுருவோம், இந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடியை விட்டுருவோம். கோவப்பட்டாலும் மனுஷன் வச்சு காப்பாத்துவான்னு அந்த நாலாவது ஆளை தானே நம்ம நம்ம வீட்டுக்கு பெண்களுக்கு பெண் கொடுப்போம். அதே மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறதுல சிறந்தவர். அவர் தேவதூதரோ இறை அவதாரமோ இல்ல இறைவனின் நேரடி வாரிசோ கிடையாது. அவரும் ஒரு மனுஷன். அவருக்குள்ளேயும் சில வந்து சின்ன சின்ன தவறுகளோ சின்ன சின்ன ஒரு என்ன சொல்றது எதிர்மறை எண்ணங்களோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம். ஆனா அது நம்மளை பாதிக்காது. அது வந்து அவருடைய ஆட்சியை பாதிக்காது. அவர் இன்னைக்கு முதல்வரானா அவர்கிட்ட குறையாக நீ காணப்படுகின்ற சில விஷயங்கள் கூட அது வந்து தமிழக மக்களை பாதிக்காது, நம்மளை பாதிக்காது. நம்மளை பாதிக்காத போது, கட்சியை பாதிக்காத போது, மக்களை பாதிக்காத போது நாம அதை பத்தி ஏன் யோசிக்கணும்? நாம நல்லா இருப்போமா? இவருக்கு ஓட்டு போட்டா தமிழகம் நல்லா இருக்குமா? இவர் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரா? இவர் இந்த பேய்கள்ட்ட எல்லாம் மாட்டிட்டு நீங்க முழிக்கிறதுக்கு ஒரு ஆக்ரோஷமான மனுஷன்ட்ட வாழ்ந்துட்டு போயிடலாமே. மனுஷன் வேணுமா பேய் வேணுமான்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். நான் ஏன் நாம் தமிழரை இது தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னா இதுதான் காரணம். குறைஞ்சபட்ச ஒரு ஜனநாயகமான ஒரு கட்சி, குறைஞ்சபட்ச நம்பிக்கைக்குரிய கட்சி, இவங்களை எல்லாரையும் காட்டிலும் இந்த திமுக, அதிமுக, பாஜக திருடர்களை காட்டிலும் இவர் சிறந்தவர் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் இவர்கிட்ட நம்ம பயணிக்கிறோம். இதை விட சிறந்தவர் ஒருவர் வந்தா பாத்துக்கலாம். இப்ப வந்திருக்க தவக்கல கட்சி தருதலை கட்சின்னு நமக்கு தெரியும். அதனால நம்ம இதை ஆட்டத்துல சேர்க்கிறதே கிடையாது. இதை காட்டிலும் மேன்மையான ஒருத்தர் வந்துருவாரா பார்ப்போம். வந்தா அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்கலாம். இன்னும் ஒருத்தர் இதுக்கு மேல இதை விட சிறந்தவரா வர்றது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருக்கிறதுல சிறந்தவர். இருக்கிறதுல சிறந்த கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.